உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. என்னடா உடம்பெல்லாம் வெறப்பா வச்சிருக்க, கால் மட்டும் கடகடன்னு ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ்ராஜ் கேட்பாரு. அதுக்கு வடிவேலு, அதுவா பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரிதான் திமுகவோட இப்போ நடக்கக்கூடிய கதை அப்படிங்கிறது இருக்கு. என்னன்னா, அங்கங்க பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா Dravida model two point O இருநூத்தி இருபது தொகுதிகளில் திமுக ஆட்சி அமைக்கும். ஒருத்தர் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இனிமே அவரோட புள்ள உதயநிதிட்ட போனீங்கன்னு வச்சுங்களேன், திமுக ஆட்சி இருநூத்தி முப்பது தொகுதியில திமுக கூட்டணி வெல்லும். யார வேணாலும் கேளுங்க நீங்க திமுக காரங்கள்ட்ட, இருநூறுக்கு கீழே வரவே மாட்டாங்க. அதான் பில்டிங் பயங்கர ஸ்ட்ராங் அவங்களுக்கு அப்படிங்கிறது. என்ன அடியில பேஸ்மட்டம் கட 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 கடன்னு ஆடிக்கிட்டு கிடக்கு. அதுக்காக தான் தோல்வி பயத்துல அமைச்சர்கள் எல்லாமே தொகுதி மாறி ஓடுறாங்க. இங்க நின்னா நம்ம சோழியை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தொகுதி மாறி ஓடுறாங்க. எந்தெந்த அமைச்சர்கள் எந்த தொகுதிக்கு ஓட போறாங்க அப்படிங்கிறதையும் சொல்றேன். இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கொங்கு மண்டலத்துல எப்பவுமே திமுகவுக்கு பில்டிங் வீக்கு தான், பேஸ்மட்டமும் வீக்கு தான், மண்டை மசுறுல இருந்து காலில் இருக்கிற மண் வரைக்குமே வீக்கு தான். ஆனா கொங்கு மண்டலத்தை செந்தில் பாலாஜி அறுத்து தள்ளிடுவார் அப்படின்னா இல்ல, செந்தில் பாலாஜிக்கே டெபாசிட் கிடைக்காதுன்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. கரூர்ல செந்தில் பாலாஜி நின்னா வச்சு பிதிக்கிடுவாங்க அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனால இந்த வாஷிங் மிஷின் தீபாவளி கொடுக்கறதா இருந்தாரு, அதெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காரு, பொங்கல் வாக்குல கொடுத்துக்கலாம்னு சொன்னாரு அப்படின்னு நான் ஏற்கனவே பேசியிருந்தேன் பாத்தீங்களா. மேட்ரு வந்து அது கிடையாது. கரூர்ல வாஷிங் மிஷின் கொடுத்தாலும் நம்மள துவைச்சிருவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்ப நம்ம நிக்காத தொகுதிக்கு எதுக்குடா வாஷிங் மிஷினை கொடுத்துக்கிட்டு நம்ம நிக்கிற தொகுதியில கொடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லா வாஷிங் மிஷினும் சீனா சைனா பீஸ் எல்லாமே நீங்க வந்து அதே எல்ஜி சாம்சங் அப்படின்னு ஏதாவது உருட்டினாங்கன்னா நம்பிடாதீங்க. ஸ்டிக்கர் என்ன ஒட்டிப்பாங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறது திமுக காரங்களுக்கு என்ன புதுசா. நேத்து கூட பெண்கள் பாதுகாப்புக்கு பிங்க் பெட்ரோல் விடுறேன்னு ஸ்டிக்கர் ஒட்டினாங்க பாத்தீங்களா. ஏற்கனவே அதிமுக ஆட்சியில இருந்த பிங்க் பெட்ரோல் தான் இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டாங்க. அடுத்தவனோட திட்டத்துக்கே ஸ்டிக்கர் ஓட்டுறவங்களுக்கு சைனா பீஸுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதா பெரிய மேட்ரு. ஸ்டிக்கர் ஒட்டி வாஷிங் மிஷின் வரும். எந்த தொகுதிக்கு வரும் அப்படின்னா நிச்சயமா கரூர் மக்களே உங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஒருவேளை கரூர்ல செந்தில் பாலாஜி நின்று வாஷிங் மிஷின் கொடுத்தாலும் கரூர் மக்கள் செந்தில் பாலாஜியை துவைப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா உண்மையிலேயே மன உளைச்சல்ல இருக்கிற மக்கள் கரூர் மக்கள் தான். ஸ்டாலின் உதயநிதிக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாம் விட்டுறாங்க, இப்படி ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டு வச்சிருக்கீங்களே நீங்களாம் மனிதர்களான்னு கரூர் மக்களை பார்த்து கேட்கறதால கரூர் மக்களுக்கு கோபமே வந்துருச்சு. சி போயும் போய் இப்படி ஒன்ன தேர்ந்தெடுத்து தொலைச்சிட்டோமே, இனிமே அந்த தப்பை செய்யக்கூடாதுடா அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. அது மாதிரி நிறைய அமைச்சர்கள் தொகுதி மாறி ஓட போறாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா முதலிடத்தில் இருப்பது சாட்சாத் நம்ம ஐந்து கட்சி அம்மாவாசை பாட்டிலுக்கு பத்து ரூபாய் புகழ் செந்தில் பாலாஜி தான்.
ஏன்னா கரூர் விவகாரத்திற்கு பிறகு இவர் மனுஷனே கிடையாது அப்படின்னு கரூர் மக்களே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. சிபிஐ விசாரணை, போலீஸ், அது எல்லாம் ஒரு பக்கம். மக்கள் வந்து திடமா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க செந்தில் பாலாஜி தான் ஏதோ பண்ணிருக்காரு அப்படின்னு. அது விசாரணை அப்படிங்கிறது ஓடிக்கிட்டு இருக்கட்டும், வரட்டும் போகட்டும், அதெல்லாம் அப்புறம். ஆனா மக்கள் ரொம்ப திடமா நம்புறாங்க, இப்படி பண்ணிவிட்டானே இந்த ஆளு அப்படின்னு. அதனால இங்க நின்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தொகுதி என்னவென்றால் கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் தொகுதி. கவுண்டம்பாளையம் தொகுதி மக்களே, வீட்டுக்கு ஒரு வாஷிங் மிஷின் உங்களுக்கு நிச்சயமா உண்டு. கவுண்டம்பாளையம் தொகுதிக்கு போய் அங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, கவுண்டம்பாளையத்துல அதிமுகவுல செல்வாக்கா இருந்தவர் ஆறுகுட்டி, ரெண்டு முறைக்கு மேல எம்எல்ஏவா இருந்திருக்காரு. இப்ப அவரு அதிருப்தி அப்படிங்கிறதுல செவனேன்னு கிடக்குறாரு. இப்ப ஆறுகுட்டியை செந்தில் பாலாஜி அந்த வகைராக்கள் எல்லாத்தையுமே வளைச்சு வச்சிருக்கார். கவுண்டம்பாளையம் தொகுதியில செந்தில் பாலாஜி சமூக மக்களோட வாக்கு அப்படிங்கிறதும் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதால கவுண்டம்பாளையம் தொகுதியில செந்தில் பாலாஜி போட்டியிட போறார் அப்படிங்கிற தகவலும் வருது. அதனால அதிமுகவினரும் சரி, தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்களும் சரி, தமிழ்நாடு முழுக்க எங்க வேலை பாக்குறீங்களோ இல்லையோ கவுண்டம்பாளையத்துல தீவிரமா வேலை செய்யுங்க. செந்தில் பாலாஜி மாதிரி ஆளு ஒரு சட்டமன்றத்துக்கு திரும்ப வராரு அப்படின்னா தமிழக சட்டமன்றத்துக்கு அதை விட ஆகச்சிறந்த கேவலம் எதுவும் இல்லை. கவுண்டம்பாளையத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க எதிர்கட்சிகளே அப்படிங்கிறதையும் கோரிக்கையா வச்சுக்கிறேன். ரெண்டாவது, சென்னையின் முதலமைச்சர் கரூருக்கு செந்தில் பாலாஜி முதலமைச்சரா அங்க கழட்டிக்கிட்டு ஓட விட்டுருவாங்க இந்த வாட்டி. ரெண்டாவது, சென்னையோட முதலமைச்சர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, ஸ்னேக் பாபு என்கின்ற சேகர் பாபு. இவர் தான் வந்து துறைமுகம் தொகுதியே இவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சீன்லாம் போட்டு இருந்தாரு. நான் வட சென்னைக்கு ராஜாடா அப்படின்னு. கடைசியில வட சென்னையிலையும் ஊத்தி முடியாச்சு. மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வட சென்னையில இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் எல்லாமே செந்தில் இது சேகர் பாபுவுக்கு எதிராக இருக்காங்க. அது மாதிரி ஆம்ஸ்ட்ராங் கொலை அப்படிங்கிறதெல்லாம் கடுமையான கோபம் அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு இருக்கு. அப்படிங்கிறதால துறைமுகத்துல நின்னா நாம கரையேற மாட்டோம், கப்பல் கரையேறக்கூடிய துறைமுகத்துல நாம நின்னோம்னா நடுக்கடலுக்குத்தான் இழுத்து செல்லப்படுவோம், கரையேற மாட்டோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வந்திருக்கு. இதுக்காக வேற தொகுதியிலையும் போய் நிக்க முடியாது. ஏன்னா ஸ்னேக் பாபு சென்னை விட்டா வெளியில பெருசா யாருக்குமே தெரியாது. ரெண்டாவது ஒரு ரவுடி இமேஜ், ரவுடி அமைச்சர் அப்படிங்கிற இமேஜும் தான் இவருக்கு இருக்கு. அப்படிங்கிறதால சென்னையை தாண்டி வெளி தொகுதியெல்லாம் போப்பா இருந்தாண்ட காத்து வரட்டும் போப்பா அப்படின்றாங்க. அதனால இவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தொகுதி தான் ஆர் கே நகர். அதிமுக சார்பா ராஜேஷ் அங்க சீட்டு கேட்டு நிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் பெரும்பாலான அதிமுகவினரே சேகர் பாபுவோட கட்டுப்பாட்டுல தான் இருக்காங்க. அப்படிங்கிறதால ஆர் கே நகர்ல நின்னா ஜெயிக்கலாம் அப்படின்னு சேகர் பாபு நம்புறாரு. அதனால சேகர் பாபு ஆர் கே நகர்ல நிக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கு. அடுத்தது மிஸ்டர் ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில நிக்கிறார். வழக்கமா கொளத்தூர் தொகுதியில தானே நிப்பாரு. கொளத்தூரே குளமாயிடுச்சு. ரெண்டாவது, வடசென்னை மக்கள் செம கடுப்புல இருக்காங்க. கொளத்தூர்ல பெருவாரியான வாக்குகள். இதே சேகர் பாபுக்கு இருக்கிற பிரச்சனை தான் இவருக்கும். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையால அந்த பகுதி முழுக்க இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் வெறி கொண்டு இருக்காங்க. ஏன்னா தமிழகம் முழுக்க பட்டியல் சமூக வாக்குகள் அப்படிங்கிறது பெருவாரியா இருக்கிறது யாருக்குன்னு பாத்தீங்கன்னா திருமாவளவனுக்கு. ஆனா சென்னையில இல்ல. அது மாதிரி தென் மாவட்டங்கள்ல போனீங்கன்னா ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவர்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த வாக்குகள், பட்டியல் சமூக வாக்குகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி தென் சென்னையில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பூவை ஜெகன்மூர்த்தி அவர்களோட கட்சிக்கு இருக்கும். வட சென்னையில டான் அப்படின்னா செத் யானை செத்தாலும் ஆயிரம் பொன் அப்படிங்கிற மாதிரி அந்த யானை திரு ஆம்ஸ்ட்ராங், மறைந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தான். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில செம்ம காண்டுல மக்கள் இருக்காங்க. குறிப்பா ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட மனைவி பொற்கொடி அவர்கள் ஸ்டாலின் எந்த தொகுதியில நின்னாலும் எதிர்த்து பிரச்சாரம் செய்வார் அப்படிங்கிறதால ஸ்டாலின் நமக்கு சென்னையே வேண்டாம், நாமளும் கட்ட கடைசியில நம்ம அப்பா ஓடுன மாதிரி கொளத்தூரை விட்டு திருவாரூருக்கு ஓடலாம் அப்படிங்கிற முடிவுல இருக்காரு. இதனால ஸ்டாலின் திருவாரூரில் தான் போட்டியிடுவார் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறதும் வருது. அதற்கான கணக்கெடுப்பு பணிகள், சர்வே எடுக்கக்கூடிய பணிகள்லாம் வருது. ஸ்டாலின் திருவாரூரில் தான் போட்டியிடுவார் அப்படின்னு அதிகபட்ச நம்பகரமான தகவல்கள் அப்படிங்கிறது வருது. அடுத்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் இங்கேருந்து திருவாரூருக்கு போயிட்டார் அப்படின்னா சென்னையில உதயநிதி அதே தொகுதி தான், சின்ன தொகுதி அப்படிங்கிறதுலதான் போட்டியிட போறாரு. சென்னையில உதயநிதிக்கு பக்கபலமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய இவர்கள் ஆயிரம் விளக்கு தொகுதியில நிறுத்துறதுக்கான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது நடக்குது. அந்த ஆயிரம் விளக்கு தொகுதியோட எழிலன் அவர் வந்து கொளத்தூருக்கு மாற்றப்படலாம் அப்படிங்கிற தகவல்கள் அப்படிங்கிறதும் வருது. ஏன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நேரு பெரிய குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்கார், அங்க நின்னா வீழ்த்தப்படுவார் அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிறதும் வருது. ரெண்டாவது, திருவெறும்பூர் தொகுதியில தமிழக வெற்றி கழகத்திற்கான வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் இளைஞர் பட்டாளம் கூடுதலாகவும் இருக்குங்கிறதால அங்க நேருவோட உள்குத்து வேலை, டிவிகேவோட வரவு அப்படிங்கறத எல்லாத்தையும் பார்த்து பயந்துகிட்டு சென்னையே சேஃப்டி, சென்னையோட உதயநிதியோட செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அன்பில் மகேஷ் வந்திருக்கார் அப்படிங்கிறதும் தெரிய வருது. அடுத்ததா இன்னொரு முக்கியமான விஷயம், ஆ ராசா இப்ப எம்பியா இருக்கார், நீலகிரி எம்பியா. நான் எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிடுறேன், எனக்கு மாநில அரசியல்ல சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா கை அரிக்குது, வேற ஒன்றும் காரணம் கிடையாது. ராஜாவுக்கு ரொம்ப தெளிவாவே தெரிஞ்சிருச்சு. ராஜா வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இனிமே ஜென்மத்துக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரப்போறது கிடையாது, நாம மத்திய அமைச்சரா ஆகவே முடியாது, கடைசி வரைக்கும் வெறும் எம்பியா இருந்து பிளைட்ல போயிட்டு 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 வந்துட வேண்டியதான். கல்யாணம் காட்சி அப்படின்னா ஒரு கட்சிக்காரன் நூறு பேர் கொண்டாந்து பத்திரிகை வச்சிடறான், ஒரு முன்னாள் அமைச்சர்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரெண்டாயிரத்துக்கு கீழே மொய்யும் வைக்க முடியல. நான் சம்பாரிச்சே பத்து வருஷத்துக்கு மேல பதிமூணு வருஷம் ஆகி போச்சு மத்திய அமைச்சரா இருந்து, இன்ன வரைக்கும் செலவு தான் பண்ணிட்டு இருக்கேன். இனிமே காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது, நான் அமைச்சரும் ஆக முடியாது, கண்டிப்பா காங்கிரஸ் வந்து இந்தியா ஃபுல்லா புதைச்சிட்டாங்க, bjp தான் ஜெயிக்குங்கிறது தெரிஞ்சிட்டதால நாம வருமானம் பார்க்கணும். நேத்து வேற கட்சியிலேருந்து வந்த செந்தில் பாலாஜி எல்லாம் இன்னைக்கு கொடி கட்டி கோடிக்கணக்குல சம்பாரிச்சிட்டார். நாம எப்பயோ சம்பாரிச்ச காசை இந்த குடும்பத்துக்கு வாக்கரிசியை போட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டு டூ ஜி ராஜான்னு பேர் வாங்கிக்கிட்டு ஸ்பெக்ட்ரம் திருடன்னு பேர் வாங்கிக்கிட்டு இன்னும் செலவு தான் பண்ணிட்டு இருக்கோம், அதன் பிறகு சம்பாதிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சங்கரன் கோவில் தனி தொகுதி, தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் தனி தொகுதியில எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும் அப்படின்னு ராஜா அடம் பிடிச்சிட்டு இருக்கார். இதனால திமுகவுக்குள்ள ஒரு குத்துவெட்டு அப்படிங்கிறதே நடக்குது. எம்பி பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு எம்எல்ஏ சீட் எல்லாம் கொடுக்க கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு. ஏன்னா ராஜா மாநில அரசியலுக்கு வந்துட்டா ராஜா முக்கியத்துவப்படுத்தப்படுவார். அது திமுக ஜெயிச்சா. இவங்க பேசிக்கிறது திரும்ப நாம தான் ஜெயிக்க போறோம், ராஜாவுக்கு முக்கியமான துறையை கொடுத்துருவாங்கன்னு. ஜெயிக்க போறது இல்லைங்கிறது அடுத்த விஷயம். இருந்தாலும் இவர்களோட பிரச்சனை என்னன்னா, ராஜா வந்தா முக்கிய துறை அவர்கிட்ட போயிடும் அப்படிங்கிறதால ராஜாவுக்கு சீட்டு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற வேலைகளை துரைமுருகனே செய்யறார் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறதும் வருது. ரெண்டாவது, ராஜா பெரம்பலூர்ல எல்லாம் நிக்க முடியாது, நின்னார்னா இங்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது நடக்குது. ராஜாவுக்கு எம்எல்ஏவுக்கு நிக்கணும் அப்படிங்கிற மெயின் தாட் வந்ததுக்கு காரணம் ஒண்ணு வருமானம், ரெண்டாவது தன்னால் ஆளாக்கப்பட்ட சிவசங்கர் இன்னைக்கு பெரிய ரெண்டு முக்கியமான துறைக்கு அமைச்சராயிட்டாரு. ஊர்ல ஒரு பய நம்மள மதிக்கிறது இல்ல. ஒரு காலகட்டத்துல அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டத்துக்குலாம் நாம ராஜாவா இருந்தோம் சிதம்பரம் தொகுதியில நின்னப்ப. இன்னைக்கு சொந்த ஊர்லயே ஒரு பய மதிக்க மாட்டேங்கிறான். அமைச்சரை பார்க்க போறேன் அப்படின்னா எல்லாரும் யார ராஜா வீட்டுக்கு அப்படின்னு கேட்டா அந்த ஆள்லாம் எக்ஸ் மினிஸ்டர், நாங்க சிவசங்கரை பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மானம் போச்சு, மரியாதை போச்சு, கட்சி போச்சு, எல்லாம் போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முடிவு அப்படிங்கிறதையும் எடுத்திருக்கா. சரி, இப்ப கடைசி விவகாரத்துக்கு வருவோம். விஜய் போட்டியிடும் தொகுதி. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு நாளா எல்லா மீடியாக்கள்லயும் மறைமுகமா பேசப்பட்ட விஷயம் என்னன்னா, ஆதவ அர்ஜுனை விஜய் கட்சியை விட்டு நீக்க போறார் அப்படின்னு ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்க. இது அடுத்தடுத்த ரெண்டு நாள்ல இன்னும் தீவிரம் எடுக்கும். ஆதவ் ஆதவ் விஜய் மோதல், ஆதவ் விஜய் கடும் மோதல், ஆதவை திட்டிய விஜய், இப்படி எல்லாம் வரும். பட் அது எதுலையுமே உண்மை கிடையாது, சரிங்களா? ஏன்னா ஆதவ் வந்து சில பல மேல்மட்ட வேலைகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அது இன்னும் கொஞ்சம் காலம் கழிச்சு நானே சொல்றேன். அதனால ஆதவ் டிவி கேல இருந்து வெளியேறதுக்கான சாத்தியம் இல்லை. மறுபக்கம் விஜய் அவர்கள் வாரத்திற்கு ஒரு கருத்து கணிப்பு சர்வே அப்படிங்கறத எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வாரத்துக்கு ரெண்டு சர்வே அப்படிங்கிறது மறைமுகமா டிவி கே சார்பா எடுக்கப்பட்டு இருக்கு. யார் யாரு வேட்பாளர்கள்லாம் நிச்சய வெற்றி அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்து கணிப்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடத்தப்பட்டுட்டு இருக்கு. இதுல புதுக்கோட்டையை சேர்ந்த ஒரு நபர், பர்வேஷ்னு நினைக்கிறேன் அவரோட பேரு, அவருக்கெல்லாம் நிச்சய வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு வேட்பாளர்கள் இவங்களுக்கு சீட்டு கொடுத்தாலே வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் அப்படிங்கிறதெல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி எந்த தொகுதியில யாரை நிறுத்தினா வெற்றி வாய்ப்பு சாத்தியம் அப்படிங்கிற சர்வே எல்லாம் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதுல விஜய் அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியா மூன்று தொகுதிகள் அப்படிங்கிறது அடையாளம் காட்டப்பட்டிருக்கு. இதுல முதல் தொகுதியா சென்னை விருகம்பாக்கம் தொகுதி அப்படிங்கிறது தேர்வு செய்யப்படுறதா தகவல் வருது. மற்ற ரெண்டு தொகுதிகளையும் நாம சொல்றோம். ஏன் விருகம்பாக்கத்தை முதல்ல சொல்றோம்னா, சென்னையிலேயே நமக்கான தொகுதி இருக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள் நினைக்கிறதா சொல்றாங்க. இதுல தமிழக வெற்றி கழகத்தோட பொருளாளர் அங்க நிக்க போறதா ஒரு தகவல் அப்படிங்கிறதும் வருது. திரு அருண்ராஜ் ஐஆர்எஸ் அதிகாரி, டைசாவில தான் குடியிருக்காரு விருகம்பாக்கத்துல. இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஆர்எஸ் அதிகாரிகளுக்கான குவார்டர்ஸ்ல இருக்காரு. அதனால அவரும் விருகம்பாக்கத்துல நிக்கிறதுக்கான முயற்சி அப்படிங்கறதுல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா சின்ன தொகுதி விருகம்பாக்கம் தொகுதி, சினிமா நட்சத்திர பட்டாளங்கள் ஒட்டுமொத்தமாக குடியிருக்கக்கூடிய ஒரு தொகுதி விருகம்பாக்கம் தொகுதி. அதனால விஜய் அவர்கள் விருகம்பாக்கத்துல நின்னா ரொம்ப சுலபமா வெற்றி அடையலாம் அப்படிங்கிற தகவல்கள் சொல்லப்பட்டதால விஜய் சென்னை விருகம்பாக்கத்துலதான் போட்டியிட போறார் அப்படிங்கிற செய்திகள் வருது. மறுபக்கம் திமுகவுல பிரபாகர் ராஜா இப்ப எம்எல்ஏவா இருக்காரு, விக்ரம் ராஜாவோட பையன். கடும் அதிருப்தி, அடிதடி, கட்ட பஞ்சாயத்துன்னு ஏகப்பட்ட கெட்ட பேரு. திமுகல யாருன்னாலும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு பிரபாகர் ராஜாவே பேர் சேர்த்து வச்சிருக்காரு. அதிமுகவுல Virugai V N Ravi, V N Ravi பேர்ல வந்து ஏகப்பட்ட சொந்த கட்சிக்காரர்களே குற்றச்சாட்டு அப்படிங்கிறத சொல்றாங்க. அந்த அடிப்படையில அதிமுகவும் சரி திமுகவும் சரி பலமிழந்து இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, சென்னையிலேயே இருக்கக்கூடிய தொகுதி, சின்ன தொகுதி, சினிமா நட்சத்திரங்கள் அதிகம் இருக்கக்கூடிய தொகுதி அப்படிங்கிறதால விஜய் இங்குதான் போட்டியிடுவார் அப்படின்னு தொண்ணூறு சதவீதம் நம்பகமான தகவல்கள் அப்படிங்கிறது வருது. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருச்சி கிழக்குல விஜய் அவர்கள் போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. ஒரு தகவல்கள் அப்படிங்கிறது திருச்சி கிழக்கு அப்படின்னு வருது, அதுலயும் நம்பிக்கை இல்லை. அப்படி இல்லைன்னா கடலோர மாவட்டங்கள்ல எங்கேயாவது விஜய் போட்டியிடுவார், தூத்துக்குடி, கன்னியாகுமரி அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லக்கூடியவர்கள்லாம் வந்து ஒரு கிறிஸ்துவ வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிற பேசல சொல்றாங்க. நமக்கு இந்த மதம், சாதி, அரசியல் அதெல்லாம் பெருசா உடன்பாடு இல்லை. அரசியல்வாதிகள் அதையெல்லாம் கணக்கு பண்ணி தான் போட்டியிடுவாங்க அப்படின்னாலும் கூட விஜய் அவர்கள் விருகம்பாக்கம் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. பார்ப்போம், அடுத்தடுத்த முக்கிய நகர்வுகள் சில நடந்துகிட்டு இருக்கு. அது சார்ந்த தரவுகள் அப்படிங்கிறது வரட்டும். இந்த தரவுகள் எல்லாமே சரியான திசையில இப்ப நமக்கு கிடைச்ச தகவல்கள் எல்லாம் போச்சுன்னா நிச்சயமா திமுகவுக்கு மூன்றாவது இடம் தான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, தொடர்ந்து பேசுவோம்.